ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னாக்கா, ஆஸ்திரேலியன் அணியோடைய முக்கியமான பேட்ஸ்மேனான உஸ்மான் கவாஜா வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அவர் என்ன பேட்டி கொடுத்திருக்காருனாக்கா, மகேந்திர சிங் dhoniயோடைய வெற்றிக்கான ரகசியம் என்னன்றதை அவர் வந்து குறித்து வந்து பேசியிருக்காரு. அவர் என்ன பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையிலான முதல் ஒரு நாள் போட்டியில் இந்தியன் அணி கடுமையான ஒரு நெருக்கடியில் வந்து சிக்கினாங்க. அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 99 ரன்களுக்கு 4 விக்கெட்டுகள் இழப்புக்கு இருந்துச்சு. அப்போ வந்து கரெக்டான ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து மகேந்திர சிங் dhoniயும் கேதார் ஜாதவும் இணைந்து இந்த போட்டியை வந்து முடிச்சு வச்சிருப்பாங்க. இதை குறித்து வந்து உஸ்மான் கவாஜா என்ன சொல்றாருனாக்கா, நானும் வந்து ஒரு 3 வருஷமா அவரை வந்து நோட் பண்ணிட்டே இருக்கேன். எப்பவுமே வந்து dhoniயோடைய ஆட்டம்ன்றது எப்பவுமே அவர் வந்து அதிரடி ஆட்டத்தை ஆட மாட்டார். எப்படி ஆட்டத்தோட போக்கை மாற்றணும்னு சொல்லிட்டு நிதானமான ஒரு ஆட்டத்தை விளையாடுவார். ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரன்களை எடுப்பார், அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னாக்கா டபுள் எடுப்பார், திடீர்னு வந்து 4 அடிப்பார். இது மாதிரிலாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து ப்ரெஷரை கம்மி பண்ணி ஒரு ஸ்ட்ரைக் ரேட்டை வந்து கரெக்டாக வச்சுக்க அவருக்கு மெயின்டைன் ஆகிறதுக்கு உதவி செய்யும். இதே மாதிரி கடைசி வரைக்கும் போய் தான் அவர் வந்து வெற்றியை வந்து உறுதி செய்வார்ன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனாலும் கூட இது மற்ற வீரர்களுக்கு கை கொடுக்கலனாலும் இது வந்து மகேந்திர சிங் dhoniக்கு பொறுத்த வரைக்கும் இதே ஃபார்முலாவை மட்டும்தான் அவர் யூஸ் பண்றாரு. இது வரைக்கும் அதில் வந்து அவர் ஃபெயிலியர் ஆகாத கரெக்டாக வந்து சக்சஸ் தான் பண்ணிட்டு இருக்காருன்ற மாதிரி அவர் வந்து அவருக்கான வெற்றிக்கான ரகசியத்தை வந்து உஸ்மான் கவாஜா கூறியிருக்காரு. எப்பவுமே நம்மளே பார்த்துருப்போம், களத்தில் வந்து மகேந்திர சிங் dhoniயை பொறுத்த வரைக்கும் நிதானமான ஒரு ஆட்டத்தை விளையாட்டு வந்தாலும் கடைசியாக வந்து ஒரு சூப்பரான ஒரு ஆட்டத்தோட பினிஷிங்காக முடிப்பார். இதுதான் நம்ம தல மகேந்திர சிங் dhoniயோட மிகப்பெரிய ஒரு ஃபார்முலாவாக இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் மகேந்திர சிங் dhoniயோட இந்த ஆட்டத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? அதை மறக்காம கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்கன்னா எப்பெல்லாம் நியூ வீடியோ அப்லோட் ஆகுதோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும்.